நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகராசி வந்து பார்த்திங்கன்னா 2024 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு கடகராசின்னு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனி. முதல்ல வந்து இருக்கக்கூடியது என்னென்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க வேணாம். வயசானவங்க முதியோர்கள் இருந்தாங்கன்னா, அம்மா இருந்தாங்கன்னா உடல்நிலையை பார்த்துக்கணும். அப்பா இருந்தாங்கன்னா இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். இது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் அதிகம் கொடுக்கக்கூடிய காலம். இந்த கடகராசிங்கிறது அம்மாவோட ராசி. சந்திரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கனால அதான் அம்மாவை குறிப்பிட்டு சொல்கிறேன். அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனியில் பெரும்பாலும் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகிறது தான் இருக்கும். ஹார்ட் அட்டாக் வர்றது. அது வந்து கொஞ்சம் வலியுறுத்தி சொல்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாருக்காவது வந்து பணம் வாங்கி கொடுக்கறது, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வர்றது, இன்னும் மூணாவது நபர் தலையீடு பண்ணுறது, இதுமாரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது வந்து நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகளை விலை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். வண்டியில் போனால் ஹெல்மெட் போட்டு போகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கடகராசியில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் அதிகம் சாப்பிடக்கூடாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் ஏதாவது வந்து சதை வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் பிரச்சனை கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு அதிகமாக தொண்டையில் வந்து பிரச்சனை கொடுக்கும். கிரகம் வந்து சனி 8க்கு போகிறச்ச இதுமாரி பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். பையனுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐசி அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அந்த கழுத்துக்கு பக்கத்தில் ஒரு கொழுப்பு கட்டி மாரி வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும் மெயினாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து வேலை இழப்பு, வேலையில் ஏதாவது பிரச்சனை, வேலையை விட்டு வெளியேறுறது, இதுமாரி பிரச்சனைகள்லாம் அதிகம் கொடுக்கும். குடும்ப சூழ்நிலையை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். அதனால் வந்து குடும்பத்தை பார்த்து வழி நடத்தணும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு முடிஞ்ச அளவுக்கு வரவே கூடாது. அதை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். வேறு விஷயங்கள் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்கிறது. சனிக்கிழமை குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. பெரும் ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ரொம்ப முக்கியமான பரிகாரங்கள் இதுதான். திருநள்ளாறு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு பார்த்துக்கிட்டு போங்க. சனீஸ்வரரோட வந்து பார்வை வந்து நேரடியாக பட்டுச்சுன்னா அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். திருவண்ணாமலை போயிட்டு வர்றது, ஆயில் புல்லிங் பண்ணுறது, யோகா பண்ணுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. இன்சூரன்ஸ்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வண்டிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக பார்த்து மாட்டிக்கிங்க. வண்டி வந்து கார் ஏதாவது மாற்றணுன்னாலும் காரை மாற்றிக்கிங்க. பெரிய பொருட்செலவில் ஆனால் மாட்டிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் செய்துக்கிட்டே வாங்க. ஏன்னா வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் பிரச்சனை கொடுக்காம இருக்காது. ஆகா ஓகோலாம் இருக்காது உங்களுக்கு. பார்த்து நடந்துக்கணும்.